இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், ஐரோப்பிய மொழிகளை தவிர்த்து அச்சில் ஏறிய முதல் மொழி எது அப்படின்னா தமிழ் தான். சரியா? ரெண்டாவது பாருங்கள், அந்த அச்சில் ஏறிய முதல் மொழின்னு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா கோவாங்கிற இடத்துல 1578 தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை தமிழில் வந்து புத்தகத்தை பதிப்பித்து வெளியிடுறாங்க. சரியா? அதுக்கப்புறம் ஒரு முழுமையான அச்சகம் எங்கே உருவாக்குனாங்க அப்படின்னா தரங்கம்பாடியில் சீகன் பால்கு அப்படிங்கிறவர் 1709 உருவாக்குனார். இந்த மூணு பாயிண்டே பார்க்கலாமா? ஐரோப்பிய மொழிகளை தவிர்த்து அச்சில் ஏறிய முதல் மொழி தமிழ். சரியா? அது தம்பிரான் வணக்கம் தான். 1578 கோவாங்கிற இடத்துல தமிழ் புத்தகம் பதிப்பித்து வெளியிடுறாங்க. அடுத்து முழுமையான அச்சகம் எங்கே உருவாக்குனாங்க அப்படின்னா தரங்கம்பாடியில் சீகன் பால்கு என்பவர் 1709 உருவாக்குனார். அதில் அந்த அச்சகத்தை உருவாக்கி திருக்குறளை தான் பதிப்பிச்சாங்க. எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா 1812 வெளியிட்டாங்க. பதிப்பித்து திருக்குறளை பதிப்பித்து 1812 வெளியிட்டாங்க. 19ஆம் நூற்றாண்டில் பாருங்கள், தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை பதிப்பித்தவர்கள் யார் அப்படின்னு பாருங்கள். சீவை தாமோதரனார். சீவை தாமோதரனார் என்ன பண்ணுவார்? 19ஆம் நூற்றாண்டில் தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை பதிப்பிச்சு வெளியிடுவார். சீவை தாமோதரனார், உவேசா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பதிப்பித்து வெளியிடுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், 1816 புனித சார்ஜ் கோட்டையில் கல்லூரி நிறுவியவர் யார்? 1816 புனித சார்ஜ் கோட்டையில் கல்லூரியை நிறுவியவர் யார் அப்படின்னா FW Ellis தான் புனித சார்ஜ் கோட்டையில் 1816 கல்லூரியை நிறுவியிருப்பாங்க. சரியா? அடுத்து பாருங்கள், 1856 தென்னிந்திய மொழிகளில் ஒப்பீட்டு இலக்கணம் என்னும் நூலை வெளியிட்டவர் யார்? தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலை வெளியிட்டவர் யார்? ராபர்ட் கால்டுவெல். சரியா? யார் வெளியிட்டிருப்பா? ராபர்ட் கால்டுவெல் தான் வெளியிட்டிருப்பார். சரியா? Robert Caldwell. Next பாருங்கள், மனோன்மணியம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா மனோன்மணியம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் பி. சுந்தரனார். மனோன்மணியம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் பி. சுந்தரனார். அடுத்து நடைமுறையில் இருந்த இந்து சமய பழமைவாதத்தை கேள்விக்குறியாக்கியவர் யார் அப்படின்னா நடைமுறையில் இருந்த பழமைவாதத்தை கேள்விக்குறியாக்கியவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள். சரியா? அடுத்து பாருங்க, தமிழ் இசை வரலாறில் தமிழ் இசை வரலாறை குறித்து நூல்கள் வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். தமிழ் இசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டவர் ஆபிரகாம் பண்டிதர். அடுத்து என்ன அப்படின்னா நாராயண சாஸ்திரி தம் பெயரை தூய தமிழில் பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கொள்வார். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் பரிதிமாற் கலைஞர். 14 வரி செய்யுள் வடிவத்தை, 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் இந்த பரிதிமாற் கலைஞர் தான். தமிழ் மொழியின் தூய்மைவாதத்தின் தந்தை என்றும் தூய தமிழ் இயக்கம் உருவாக்கியவர் என்றும் யாரை சொல்லுவாங்க? மறைமலை அடிகளை. தமிழ்வாதத்தின் தூய்மைவாதத்தின் தந்தை, சரியா? தூய்மைவாதத்தின் தந்தை மற்றும் தூய தமிழ் இயக்கம், தூய தமிழ் இயக்கத்தை உருவாக்குனவரும் தூய்மைவாதத்தின் தந்தைன்னு சொல்கிறதும் மறைமலை அடிகளைத்தான். அடுத்து பாருங்க, இந்த மறைமலை அடிகள் விளக்க உரை எழுதிய சங்க இலக்கியங்கள் எது அப்படின்னா பட்டினப்பாலையும் முல்லைப்பாட்டும். சங்க இலக்கியங்கள் மறைமலை அடிகள் எதுக்கெல்லாம் விளக்க உரை எழுதியிருக்காரு அப்படின்னா பட்டினப்பாலைக்கும் சங்க முல்லைப்பாட்டுக்கும் தான் விளக்க உரை எழுதியிருக்காரு. மறைமலை அடிகளின் இயற்பெயர் என்ன அப்படின்னா வேதாச்சலம். மறைமலை அடிகளின் இயற்பெயர் என்ன? வேதாச்சலம். அவர் பத்திரிகையில் பணிபுரிஞ்சார். எந்த பத்திரிகையில் அப்படின்னா மறைமலை அடிகள் சித்தாந்த தீபிகாங்கிற பத்திரிகையில் பணிபுரிஞ்சார். சரியா? தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்குனவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள் தான். எந்த வருஷம் அப்படின்னா 1916. சரியா? அவர் ஒரு பத்திரிகையை பேரை வந்து பேர் மாற்றம் செஞ்சிருப்பார். எந்த பத்திரிகை பேரை? ஞானசாகரம் என்ற பத்திரிகையின் பெயரை அறிவுக்கடல் என்று பெயர் மாற்றம் செய்திருப்பார். சரியா? மதராசு பிராமணர் அல்லாதோர் சங்கம் உருவாக்க மாணவர்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க 1909. மதராசு பிராமணர் அல்லாதோர் சங்கம் உருவாக்க 1909 மாணவர்களுக்கு உதவி செய்தார்கள். சரியா? அதை பாருங்க. மதராசு ஐக்கிய கழகம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னா நடேசனார். எந்த வருஷம் அப்படின்னா 1912 மதராசு ஐக்கிய கழகம். சரியா? ஒருங்கிணைந்த கழகம் அப்படிங்கிறதான் ஐக்கியம்னு சொல்லுவாங்க. மதராசு ஐக்கிய கழகத்தை நடேசனார் 1912 உருவாக்கியிருப்பார். திராவிடர் இல்லம் அப்படின்னு திருவல்லிக்கேணியில், இப்போ ட்ரிபிள்கேனியா அப்படி சொல்கிறாங்கல்ல, அதை வந்து திருவல்லிக்கேணியில் திராவிடர் இல்லம் எனும் தங்கும் விடுதியை உருவாக்குனது 1916 உருவாக்குனது யார் அப்படின்னா யாரில்ல, நடேசனார் தான் அதையும் உருவாக்கியிருப்பார். நடேசனார் தான் என்ன பண்ணியிருப்பார்? திராவிடர் இல்லத்தை 1916 உருவாக்கியிருப்பார். அடுத்து இதை உருவாக்குனதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன தோணும் அப்படின்னா ஒரு இயக்கம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியிருப்பார். தென்னிந்திய நல உரிமை சங்கம் நடேசனார், TM Nair, Thyagarayar இவங்கெல்லாம் சேர்ந்து 1916 நவம்பர் 20 உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து பிராமணர் அல்லாதோர் அறிக்கை வெளியிட்ட ஆண்டு எது? டிசம்பர் 16 1916 பிராமணர் அல்லாதோர் அறிக்கை வந்து வெளியிடப்படுவாங்க. அடுத்து பாருங்கள், நீதி கட்சி செய்தித்தாளில் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திராவிடன் தமிழ் இதழ் வந்து திராவிடன், ஜஸ்டிஸ் ஆங்கிலம், ஆந்திர பிரகாசிகா தெலுங்கு. சரியா? இது வரைக்கும் பார்க்கலாம். மீதி இருக்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.